இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
கிவி பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சிட்ரஸ் வகை பழங்களுள் கிவி பழம் மிகவும் சுவையானதாக இல்லாவிட்டாலும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. கிவி பழம் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கலந்தது. இதனால்தான் இது பல்வேறு கேக்குகளில் டாப்பிங்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் பலருக்கு இந்த கிவி பழத்தை கடைகளில் பார்த்தும் வாங்காமல் இருப்பர். இதற்கு அந்த பழத்தின் மகிமை தெரியாதுதான். கிவி பழம் பார்ப்பதற்கு சாப்பிட தோன்றாது. அதேபோல் இது அனைவருக்குமே பிடிக்கும் பழமாகவும் இருக்காது. ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்டால் நாம் நினைத்திராத அளவில் நன்மைகளை பெறலாம். உங்களுக்கு கிவி பழத்தை சாப்பிட்டால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். கால்சியம். கிவி பழத்தில் எலும்புகளின் வளர்ச்சிக்கும் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் தேவையான கால்சியம் வளமான அளவில் நிறைந்துள்ளது. அதுவும் அறுபத்தி ஒன்பது கிராம் எடை கொண்ட ஒரு கிவி பழத்தில் சுமார் இருபத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி ஆறு மில்லிகிராம் கால்சியம் நிறைந்துள்ளது. புற்றுநோய். கிவி பழத்தில் உள்ள வைட்டமின் சி ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இது ஃப்ரீ ராடிக்கல்களால் செல்கள் பாதிக்கப்படுவதை தடுத்து புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். இரத்த சர்க்கரை. கிவி பழத்தில் டயட்டரி நார்ச்சத்துக்கள் வளமான அளவில் உள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. இதய நோயின் அபாயத்தை தடுக்கும் மற்றும் இரத்த சர்க்கரை அளவில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தை தடுக்கும். ஆஸ்துமா. கிவி பழம் ஆஸ்துமாவை சரி செய்யும் திறன் கொண்டது. இதற்கு இதிலுள்ள வைட்டமின் சி தான் காரணம். ஆய்வுகளின் கிவி பழத்தை வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு சாப்பிடுவதன் மூலம் சுவாச நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பு கிடைக்குமென தெரிய வந்துள்ளது. கிவி பழத்தை ஒருவர் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் மூச்சு இரைப்பு பிரச்சனை வரும் அபாயத்தை குறையும். இந்த பழம் மூச்சு விடுவதில் சிரமம் இரவில் வரும் வறட்டு இருமல் போன்றவற்றை சரி செய்து நுரையீரலின் செயல்பாட்டிற்கு உதவும். முக்கியமாக ஆஸ்துமா நோயாளிகளுக்கு கிவி பழம் மிகவும் நல்லது. கண்களுக்கு நல்லது. கிவி பழத்தில் வைட்டமின் ஏ, சி, இ போன்ற கண்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் உள்ளது. கிவி பழம் மாகுலர் திசு சிதைவை தடுத்து முதுமை காலத்தில் பார்வை இழப்பு ஏற்படும் அபாயத்தை தடுக்கும். எனவே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்க கிவி பழத்தை தினமும் ஒன்று சாப்பிட்டு வாருங்கள். நல்ல தூக்கம். கிவி பழத்தில் உள்ள செரடோனின் தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுப்பதோடு புத்துணர்ச்சியுடன் இருக்க உதவி புரியும். எனவே தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் தினமும் ஒரு கிவி பழத்தை சாப்பிட நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறலாம். கர்ப்பிணிகளுக்கு நல்லது. கர்ப்ப காலத்தில் பெண்கள் கிவி பழத்தை சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் இதில் ஃபோலிக் அமிலம் அதிகம் உள்ளது. ஃபோலிக் அமிலம் கருவியின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான சத்தாகும். மேலும் இச்சத்து பிறப்பு குறைபாட்டை தடுக்கும். இதனால்தான் கர்ப்பிணிகளுக்கு ஃபோலிக் அமில மாத்திரைகளை கர்ப்ப காலத்தில் மருத்துவர்கள் கொடுக்கிறார்கள். இதயத்திற்கு நல்லது. கிவி பழத்தை ஒருவர் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அது இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைத்து இரத்தம் உறையும் வாய்ப்பை குறைத்து மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை குறைக்கும். சிலர் இரத்தம் உறைவதை தடுக்க மருந்து மாத்திரைகளை எடுப்பார்கள். ஆனால் கிவி பழத்தை சாப்பிட்டால் இயற்கையாகவே இரத்தம் குறைவதை தடுக்கும். இரத்தத்திற்கு நல்லது. கிவி பழம் இரத்தத்தை மெலிதாக்கி உடல் முழுவதும் சிவப்பாக ஓட செய்யும். மேலும் கிவி பழத்தை சாப்பிட்டால் உடலால் இரும்புச்சத்தை உறிஞ்சும் திறன் அதிகரித்து இரத்த சோகை வரும் அபாயம் தடுக்கப்படும். ஏனெனில் இரும்புச்சத்து தான் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு மிகவும் முக்கியமான சத்தாகும். எடை குறைவு. உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு கிவி மிக சிறப்பான பழம். ஏனெனில் இதில் கிளைசீமிக் இன்டெக்ஸ் குறைவு. மேலும் இது மற்ற பழங்களைப் போல் உடலில் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்காது. மேலும் இதில் உள்ள அதிகளவிலான டயட்டரி நார்ச்சத்து உடல் எடையை குறைக்க உதவும். முக்கியமாக இப்பழத்தில் கலோரிகள் மிகவும் குறைவு. நன்றி, வணக்கம்.